டாபிக்ல தான் இன்றைக்கி லைவ் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாக லைவ் போட முடியல. ஏன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா, அதாவது யூடியூப் ரூல்ஸ் படி இந்த மாதிரி கண்டென்ட் போடக்கூடாது அப்படிங்கிறதுனால அதாவது கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா நாம் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலை சொல்லலாம்னு சொல்லி தான் இந்த மாதிரி தகவலை போடுறோம். ஆனால் இதை வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ரீ அப்லோட் கொடுத்து மறுபடியும் சேனலை ஆக்டிவேட் பண்ணியாச்சு. மறுபடியும் இதுக்கு மேலே லைவ் போடுறோம். கண்டிப்பாக லைவ் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்களை பின்புறமாக இருந்து தூண்டும் பொழுதும் பின்புறமாக இருந்து நீங்கள் தாம்பத்தியம் செய்யும் போதும் உங்களுக்கு அதிகமான உணர்ச்சிகள் என்பது இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு நீங்கள் நார்மலாக செய்கிறத விட பல மடங்கு அதிகமாக இருக்குங்க சந்தோஷம். ஏன்னா அந்த அளவுக்கு பின்புறமாக இருந்து தூண்டும் போது தான் அதிக சந்தோஷம் பெண்களுக்கு ஏற்படும். அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பின்புறமாக இருந்து நீங்கள் தாம்பத்தியம் செஞ்சு செஞ்சீங்கன்னா அவர்களை நிறைய இடத்துல கை வச்சு தூண்ட முடியும். ஏன்னா நீங்கள் பின்புறமாக இருந்து எடுத்த உடனே தாம்பத்தியம் செய்கிறத விட அவங்களுடைய கழுத்து பகுதி, அவங்களுடைய முதுகு தண்டுவட பகுதி, அவங்களுடைய பின்புற பகுதி, அதாவது பின்புற பகுதினா உள்ளே இல்லை, சும்மா மேலே நீங்கள் முத்தம் கொடுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு அழுத்தமாக முத்தம் கொடுக்குறீங்களோ முத்தம் கொடுக்கலாம். அதே மாதிரி எந்த அளவுக்கு அழுத்தமாக நல்லா உதட்டால் கடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு உணர்ச்சிகள் என்பது அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பின்புறமாக இருந்து தாம்பத்தியம் செய்கிறத பெண்களுக்கு பழக்குங்க. எல்லா பெண்களும் இதுக்கு ஒத்துக்குவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. நீங்கள் பழக்கப்படுத்துனீங்கன்னா அதனுடைய இன்பத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பின்புறமாக இருந்து தாம்பத்தியம் செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது பின்புறமாக இருந்து நீங்கள் தாம்பத்தியம் செய்யும்போது பெண்களுடைய பெண் உறுப்பில் இருக்கக்கூடிய உணர்ச்சி பகுதியை ஆண் உறுப்பு நேராக போய் உரசுங்க. இதனால் ரொம்ப சீக்கிரமாகவே அவங்க உச்சக்கட்ட நிலைக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லி பல ஆராய்ச்சிகளில் சொல்லியிருக்காங்க. அதனால் பின்புறமாக இருந்து தாம்பத்தியம் செய்து பெண்களுடைய அந்த உணர்ச்சி பகுதியை ரொம்ப சீக்கிரமாகவே தூண்டி விடுங்க. இதனால் உச்சகட்டம் அடைவாங்க. நீங்கள் சாட்டிஸ்ஃபையாக ஆவறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு முன்னாடியே அவங்க தாம்பத்தியத்தில் நல்ல இன்பத்தை உச்சகட்டத்தை தருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா பின்புறமாக இருந்து தாம்பத்தியம் செய்யும் பொழுது அவங்களுடைய மார்பகங்களை இரண்டு கைகளால் அப்படியே தூண்டி விடலாம். தூண்டி அடியில் கை ஓட்டி அப்படியே தூண்டி விட்டுக்கிட்டே நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கும் பொழுது பெண்களுக்கு இன்னும் கூடுதல் இன்பம் என்பது கிடைக்கும். கூடுதல் இன்பம் அதில் மட்டும் இல்லாமல், அதாவது நீங்கள் தாம்பத்தியம் செஞ்சுக்கிட்டே கட்டி பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய முதுகு தண்டுவட பகுதியில் தாங்க மூளைக்கு செல்கின்ற நரம்பு இருக்குது. அந்த முதுகு தண்டுவட பகுதியில் நீங்கள் முத்தம் கொடுத்துக்கிட்டே நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கலாம். இப்படி முத்தம் கொடுத்துக்கிட்டே நீங்கள் தாம்பத்தியம் வைக்கும் பொழுது அல்லது பின்புற பகுதி முதுகு பகுதியை உதட்டால் கடிச்சிக்கிட்டே நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கும்போது அவங்களுக்கு அதாவது மூளை நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். இது ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஏன்னா மூளைக்கு செல்கின்ற நரம்பு தூண்டிவிடும் பொழுது மூளை புத்துணர்ச்சியாக இருக்கும், ரத்த ஓட்டமும் அதிகமாக இருக்கும். இப்படி நீங்கள் பின்புறமாக முத்தம் கொடுத்துக்கிட்டு அவங்களுடைய முதுகு பகுதி எல்லா இடப்பகுதியிலையும் நீங்கள் வாய் வச்சு நல்லா உதட்டால் கடிங்க. நல்லா எச்சில் பண்ணி நல்லா கடிச்சிக்கிட்டு நீங்கள் பின்புறமாக இருந்து தாம்பத்தியம் செஞ்சீங்கன்னா அந்த மாதிரி தாம்பத்தியத்தினுடைய உணர்ச்சியை வாழ்க்கையில் அவங்க அனுபவிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு உணர்ச்சி என்பது அதிகரிக்கும். ஆனால் பெண்களை பழக்கணுங்க. பெண்களை பழக்காம நீங்கள் அவங்க வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, பின்புறமாக செய்யறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி குறை கூறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கிட்டிங்கன்னா அதனுடைய இன்பத்தை அவங்க கண்டுட்டாங்கன்னா சத்தியமாக நீங்கள் சொல்கிறீங்களோ இல்லையோ அவங்க பின்னாடி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப உணர்ச்சி அதிகரிக்கும். அதே மாதிரி பின்புறமாக இருந்து தாம்பத்தியம் செய்கிறதுனால அதாவது பெண் உறுப்பில் மட்டும்தான் செய்யணுமா, அதாவது ஆசனவாய் பகுதியில் தாம்பத்தியம் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். ஆசனவாய் பகுதியே வந்து பார்த்தீங்கன்னா மலங்களை வெளியேற்றக்கூடிய பகுதி தான், பெண் உறுப்பில் தான் தாம்பத்தியம் செய்யணும். ஆசனவாய் பகுதியில் தாம்பத்தியம் செய்யறது ஒன்றும் தவறு இல்லைங்க. அதாவது நீங்கள் ஆசனவாய் பகுதியில் தாம்பத்தியம் செய்கிறதா இருந்தால் காண்டம் யூஸ் பண்ணிக்காங்க. அப்படி காண்டம் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கலாம், கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கும். ஏன்னா மலங்கள் வெளியேற பகுதி, அதனால் உங்களுக்கு அங்கே செய்யறது ஒரு புதுவிதமான உணர்வை ஏற்படுத்தும். பெண்களுக்கும் அது உணர்வு ஏற்படுதா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உணர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்காங்க. உங்களுக்கு புதுசாக ஒரு உணர்வு இருக்கணும் பின்புறமாக, அதாவது ஆசனவாய் பகுதியில் நம்ம தாம்பத்தியம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நீங்கள் பின்னாடி செய்யாதீங்க. அவங்களுக்கும் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒப்பீனை கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்காங்க. இதுதான் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல தாம்பத்தியத்தையும் நல்ல புதுவிதமான ஒரு உணர்வையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி பின்புறமாக இருந்து தாம்பத்தியம் செய்யும்போது அதாவது ரொம்ப ஹார்டாக இருக்கும், டைட்டாக இருக்கும். அதனால் ஆயிலோ அல்லது லிக்யூடோ ஏதாவது கண்டிப்பாக பயன்படுத்தணும். நீங்கள் ஒரு புதுவிதமான உணர்வை தருவதற்காக அந்த மாதிரி தாம்பத்தியம் வச்சுக்கிறீங்க. ஆனால் அது உணர்வை தந்துடணும், ஆனால் எரிச்சலை தரக்கூடாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆயில் அல்லது ஜெல்லை நீங்கள் பயன்படுத்துங்க. நூற்றி இருபத்தி நாலு பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணால் தான் எனக்கும் வீடியோ லைவ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது கோபால் ராஜகோபால் கமெண்ட் பண்ணிக்கிறாரு. Bro good evening. Good evening friends. Raja don't bro please reply. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு ஆலோசனை தாங்க, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நான் தம்ப்நெயில் வைக்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ராக்ட் அட்ராக்டிவாக நீங்கள் அந்த தம்ப்நெயிலை பார்த்துட்டு உள்ளே கிளிக் பண்ணி வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேனே தவிர இதை யாரும் தவறாக நினைக்காதீங்க. இதில் எந்த ஒரு தவறும் இல்லை. இது ஒரு ஆலோசனை தான். பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் அதை நான் அவங்க சொல்கிறாங்க. அதை அவங்க வந்து ஒரு தப்பாக எதுவும் எடுத்துக்கல. ஆனால் தப்பாக எடுத்துக்காத அவங்க ஒரு நல்ல நோக்கத்தெல்லாம் சொல்கிறாங்க. நான் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர்கள் சொல்கிறத விட இன்னும் நிறைய புத்தகத்தில் காமசூத்ரா புத்தகத்தில் படித்ததை எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். தம்ப்நெயில் கொஞ்சம் நல்லா வச்சு ஷேர் பண்ணுறேன். அதேமாதிரி கமெண்ட் பண்ணிக்கிறாரு. ஆனால் குறி இல்லை, உணர்ச்சி இல்லை ப்ரோ, உணர்ச்சி இல்லை அப்படின்னு. உணர்ச்சி வந்து வரணும்னா அதுக்கு நீங்கள் எதுவுமே சாப்பிடவே தேவையில்லைங்க. இதுக்கான தனியாக எந்த ஒரு மருத்துவத்தையும் சாப்பிட தேவையில்லை. நீங்கள் அதுக்கு ஒரு சில டிப்ஸ் மட்டும் தான் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். அது என்னன்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எட்டு நிமிஷம் வந்துருச்சு லைவு. அதனால் நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்காகவே வீடியோ போடுறேன். அதாவது உணர்ச்சி ஆண்குறியில் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. அதனால் உணர்ச்சியை ஆண்குறியில் அதிகரிக்க, ஆண்குறிக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாளைக்கு லைவில் கண்டிப்பாக பார்க்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கும் பாருங்கள். ஈவினிங் டைம் எந்த டைம் வேணாலும் லைவ் போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். அதனால் பெண்புறமாக இன்றைக்கி வந்த டாப்பிக்கில் வந்துடலாம். பெண்புறமாக நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆசனவாய் பகுதியிலே தாம்பத்தியம் வச்சுக்காங்க, புதுசாக ஒரு உணர்வை தரும். அதனால் ட்ரை பண்ணுங்கள், உங்களுடைய தாம்பத்தியத்தை என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு லைக் ஒன்று பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. அதாவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆலோசனை வீடியோக்கள் டெய்லியும் அதாவது லைவாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
யூடியூப்லேயே கொஞ்சம் ப்ராப்ளங்கிறதுனால தான் வீடியோ போட முடியல. இதுக்கு மேலே முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். Thank you friends. எல்லாத்துக்கும் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு அடுத்த வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸு கேட்ட மாதிரி, நம்ம ஃப்ரெண்டு கேட்ட மாதிரி உணர்ச்சியை அதிகரிக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக வீடியோ சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள்.